ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்டதான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்தில் விசுவாசமாயிருங்கள் என்று பார்க்கிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் அநேக காரியங்களை குறித்து கலங்கி கொண்டிருக்கலாம். ஒருவேளை உங்களுடைய பிள்ளைகளின் எதிர்காலத்தை குறித்து கலங்கி கொண்டிருக்கலாம், அல்லது உங்களா உங்களுக்கு அநேகரால் உபத்திரவங்கள் வந்து கொண்டிருக்கலாம், பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கலாம். அந்த பிரச்சனையை குறித்து பயந்து ஒரு கலங்கி போய் நீங்கள் காணப்படலாம். ஐயோ, என்னுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்டதான பிரச்சனை வந்து கொண்டே இருக்கிறது, என்னுடைய வாழ்க்கையில் சமாதானம் இல்லை என்று நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறதான கவலையை தேவன் என்று மாற்ற வல்லவராயிருக்கிறார். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக என்று பார்க்கிறோம். உங்களுடைய வாழ்க்கையில் எப்பேற்பட்டதான கவலை இருந்தாலும் இன்னைக்கு தேவனிடத்துல விசுவாசமாயிருங்கள். ஏதோ ஒரு காரியத்தை குறித்து நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். இந்த காரியத்தில் எனக்கு வெற்றி வேண்டும், இந்த வாழ்க்கை இந்த காரியத்தில் எனக்கு எப்பவுமே தோல்வியாக இருக்கிறது என்று நீங்கள் ஒருவேளை கலங்கி கொண்டிருக்கலாம். இன்று தேவன் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்து உங்களை சந்தோஷப்படுத்த வல்லவராய் இருக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் முதலாவது அவருடைய அவர் மேல் விசுவாசமாயிருங்கள், அவர் மேல் நம்பிக்கை வைங்க. உங்களுடைய இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.